என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சியில் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியின் நோக்கத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் மாவட்டம் தோறும் பொதுக்கூட்டம் நடத்த எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான thol.thirumavalavan மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன்படி கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயற்குழு கூட்டம் கோவை திருச்சி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் மாநகர மாவட்ட செயலாளர் குமணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் கோவை கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட சுந்தராபுரம் குறிஞ்சி கார்டன் பகுதியில் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர் குரு, தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், தமிழினியன், வளவன் வாசுதேவன், நிலாமணி மாறன், மண்டல செயலாளர் வை குடியரசு, மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் துரை இளங்கோவன், பிரபு, அந்தோணி, சம்பத், மனோகரன், சாலமன், கனியமுதன், மூர்த்தி, வசந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திய நாட்டின் உயர்ந்த கோட்பாடான மதசார்பின்மை காப்போம். மதசார்பற்ற நாடாக ஒவ்வொரு நாடும் ஒரு மதத்தை சார்ந்திருக்கும். உலக நாடுகள் பல நாடுகளுமே மதசார்பற்ற நாடான நம்முடைய சட்டத்தை பின்பற்றக்கூடிய அளவில் உலகம் நம்மை வியந்து பார்க்கிறது. இந்த நிலையில் மதசார்பின்மை என்ற வார்த்தையை மாற்ற வேண்டும். செக்குலர் என்ற வார்த்தையை மாற்றிவிட்டு சோசலிசம் என்ற வார்த்தைகளாம் எடுக்க வேண்டும் என்று மதவாத கட்சியான பாரதிய ஜனதா கட்சி முயன்று வருகிறது. இதை கண்டித்து ஜூன் பதினாலு அன்று பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை திருச்சியிலே கூட்டி மிகப்பெரிய மதசார்பின்மை காப்போம் என்ற ஒரு பேரணியை நாங்கள் நடத்தினோம். அதிலே பனிரெண்டு தீர்மானங்களை தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த தீர்மானங்களை விளக்கி தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாங்கள் தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே கோவை மாவட்டத்திலே இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே இருபத்தி ஏழாம் தேதி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இங்கே கோவையிலே நடத்த இருக்கிறோம். எங்களை பொறுத்தளவிலே இந்த நாடு என்பது மதசார்பற்ற நாடு. அதை மதசார்பின்மை காப்பது எங்களுடைய தலைவர் அவர்கள் ஆணித்தரமாக இந்தியா முழுவதும் பேசி வருகிறார்கள். இந்த சனாதனத்தை வீழ்த்துவதற்கு பிஜேபி போன்ற மதவாத கட்சியை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதற்காக இந்த பேரணியினுடைய அந்த வினா விளக்க பொதுக்கூட்டத்திலே நாங்கள் விரிவாக உரையாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் தம்பிக்கோட்டை வடகாடு சுந்தர பகுதியில் சுமார் எழுபது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பது பல நாள்களாக கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் அமைப்பாளர் ஈசன் தண்டாயுதபாணி, துணை செயலாளர் தமிழ் பெருமையன் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டுக்கோட்டை வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் ஒன்றிய செயலாளர் நாகேந்திரன் தலைமையில் வட்டாட்சியர் தர்மேந்திராவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதனையடுத்து இதுகுறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வட்டாட்சியர் தர்மேந்திரா உறுதியளித்தார். அப்போது மாவட்ட பொறுப்பாளர் செந்தில்குமார், சுப்பிரமணியன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மதி, பாலா, புதியவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுக்கோட்டை வடகாடு கிராமத்தில் சுந்தரத்தில் கிட்டத்தட்ட எழுபது குடும்பங்களுக்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதுவரை பட்டா கொடுக்கப்படவில்லை. பட்டா கொடுத்தவர்களுக்கு இடம் காமிக்கவில்லை. எனவே இந்த அங்கே வசித்து வரும் ஆதி திராவிட மக்களுக்கு பட்டா வழங்கிட ஐயா அவர்களை அணுகியுள்ளோம், வட்டாட்சியர் அணுகியுள்ளோம். அவர்கள் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இடத்தையும் ஒதுக்கி.
இடத்தையும் ஒதுக்கி தர வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.